வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ அனுபவி சுப்பிரமணியர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹனுமான் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் இங்கே ஒரு ஹனுமான் கோயில் எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்கங்கிறத நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கால் வேறு செப்பல் போடாமல் நடக்கிறதுனால வலிக்குது. ஓ பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு கட்டியிருக்கிறாங்க. லலிதாம்பிகை யோகா மையம். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் அங்கே மேலே தெரிகிறது தான் அனுபவி சுப்பிரமணியர் கோயில். முடிஞ்ச வரைக்கும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் அனுபவி சுப்பிரமணியர் கோயில். பாருங்கள், மலையில் தான் இருக்குது, மேலே மலை மேலே. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹனுமார். இப்போ ஹனுமார் கோயிலுக்கு தான் நாம் வந்திருக்கிறோம். நம்ம ஏற்கனவே அனுபவி சுப்பிரமணியர் கோயில் பற்றி வீடியோ போட்டோம். இப்போ நம்ம ஹனுமார் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், இப்போ இதான் அனுபவி ஆஞ்சநேயர் நந்தவனம், ஸ்ரீராமர் பாத கலச தீர்த்த அபிஷேகம். அனுபவி ஆஞ்சநேயர் நந்தவனம், ஸ்ரீராமர் பாத கலச தீர்த்த அபிஷேகம், பட்டாபிஷேக ராமர். இது பட்டாபிஷேக ராமர்னு இங்கே ஒரு கோயில் இருக்குது. இதில் ஸ்ரீராம ஜெயம் கோடி நாம ஜபக்ஞ மண்டபம், சித்தி கணபதி, ஸ்ரீ சித்தி கணபதி. மலையடிவாரத்தில் கீழால நல்லா
இது பண்ணி
<laughs> பட்டாபிஷேக ராமர். சாமி ஆண்டவா.
நமக்கு ஒரு 30 ரூபா விலைக்கு ஒரு 3 பயிர் இருக்குது ஆலாந்துறை. அப்படி கேட்குதுங்களா? கேட்குதுங்களா?
ಇಲ್ಲ, ಇನ್ನೊಂದು எனக்கு
இப்போ இயற்கை எழில் கொஞ்சம் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடருக்கு அடியில் தான் இங்கே கீழால் இங்கே அனுபவி சுப்பிரமணியர் கோயில் இருக்குது. இந்த அனுபவி சுப்பிரமணியர் கோயிலுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா
இதெல்லாம் போட்ட காப்பி ரைட்டு வராது.
மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் கீழால் பார்த்தீங்கன்னா.
ஆனால் என் கைக்கு ஒரு 2 பயிர் அந்த 40 ரூபா விலைக்கு போட்டுருங்க.